நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தரமான சம்பவங்கள் அப்படின்ற வரிசையில நம்ம தலைவன் வேற லெவலுங்க. ஏன்டா இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மனோகர் இருக்காருல்ல, அவர் வந்து வந்துட்டாருங்க, வந்துட்டாரு களத்துல. இதுக்கு மேல அவர் இருக்கிற இடத்துல எல்லாமே ஒரு பக்கம் கதி கலங்கி ஓட போறாங்க. துண்டக்கானோ துணியாக்கானோ எட்ரா ஓட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த தேவசேனா இருக்காங்களே, அவங்க சரியான தேவசேனாங்க. கரெக்டா எப்படி பிளான் பண்ணி எப்படி எதிரி அடிக்கணும், எதிரிகிட்ட அப்படியே சும்மா க்ளோஸ் ஆகுற மாதிரி ஆயிரு, எதிரிய தான் வலையில இழுத்து வச்சு அடிக்கிறதான் புது ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கரெக்டா அவன் காசெல்லாம் கொடுப்பான், டேய் நீ யாரா கொடுக்கறதுக்கு, உன் தலை வாங்கி பொழைக்கணும்னு எனக்கு எவனும் அவசியம் இல்லை, போடா வெளியே நாயா அப்படின்னு அடிச்சு துரத்துறது அந்த காலம். நீ குடு ராசா குடு, உன்னை நீ கொடுக்குற காசை வச்சு உன்னை வச்சு செய்ய போற, அது இந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவசேனா ஒரு பக்கம் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம சொட்ட தலையன் கதிரேசனுக்கு இருக்கு சம்பவம். அப்படியே அவங்க போட்டு கும்மு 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 கும்முன்னு கும்மா போறாங்க. அதுக்கப்புறம் கதிரேசன் வாழ்க்கையில ஐயோ அம்மா சாமி, உங்க துண்டும் வேணாம் உங்க துணியும் வேணாம் அளவு விட எப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் ஓட போறாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கதிரேசன் அடி வாங்க போறாரு. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து ஜெயில ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுன்னு இருக்காரு. அதே சமயத்துல இறங்கி வேற வந்துருச்சு. இப்ப நம்ம கதிரேசன் போயிட்டு அங்க உண்மையா சொல்றாங்க, இந்த மாதிரி வெண்பாவோ இதை பார்க்கல, வெண்பா என் பொண்ணு என் கூட தான் இருந்தா, அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், தற்செயலா நடந்த ஒரு விபத்து தான், இதுக்கும் விஜய்க்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை. அது மட்டும் இல்லாம விஜய் கூட தான் வெண்பா இருக்கணும். ஏன்னா கதிரேசன் வெண்பாவை வந்து கூட்டிட்டு போறது இந்த பாசத்தாலேயோ பேத்தின்ற அக்கறையினாலோ இல்லை, அவனோட சொத்து பெருகணும், அதுக்கு முக்கியம் விஜயோட சொத்து எல்லாமே அவருக்கு வரணும். இப்ப ராஜேஸ்வரி இந்த சொத்தை எல்லாம் திருடி வச்சுன்னு இருக்கா, அந்த மாதிரி விஜய் கிட்ட அபகரிச்சதா சொல்லி. ஆனா அது எதுவுமே உண்மை இல்லை, எல்லா சொத்துமே வெண்பா பேர்ல தான் இருக்கு. வெண்பா பதினெட்டு வயசு ஆகும்போது சொத்து எல்லாமே வெண்பா கிட்டக்கு வந்துடும். அந்த சமயத்துல வெண்பா கேஸ் போட்டா யார்கிட்ட சொத்து இருந்தாலும் சரி வெண்பாவுக்கே திரும்ப வந்துடும் அப்படின்ற விஷயம் எல்லாமே பத்திரத்துல பதிவிட்டு இருக்கேன். உண்மையா ஒரிஜினல் பத்திரம் இன்னும் யார் கையில கிடைக்கல. அதனாலதான் எல்லாரும் ஒரு பக்கம் அவங்கவுங்க பாட்டுக்கு இருக்காங்க. கதிரேசன் அதுக்காக கதிரேசன் அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுன்னு தான் இந்த மாதிரி பண்றாருன்னு சொல்றாங்க. உடனே பாக்கணுமே நம்ம ராஜேஸ்வரிக்கு பக்குனுக்குது, ஐயோ டே கதிரேசா, நீ எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணந்தனா, கடவுளே தெரியாம இவ்வளவு பேர் தப்பா பண்ணிட்டனே, இவனுக்கு ஹெல்ப் பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு இந்த ரகசியம் யாருக்கும் தெரிஞ்சுக்காது. இப்ப ஊரறிய வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்களே, இந்த ஜட்ஜையா வேற என்ன சொல்ல போறான்னு சொல்லிட்டு தெரியல. இந்த சொத்து எல்லாமே வெண்பா பேர்ல கீதுன்னா அந்த சொத்து உடனடியா வெண்பாவுக்கு எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. என்ன சொல்றது ஏது சொல்றது, சாமி நமக்கு வச்சுட்டாங்களே புதுசா ஒரு ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு சோகத்துல உக்காந்துன்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி. என்ன ராஜேஸ்வரி பண்றது, விதை வினைத்தவன் வினை இழப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரிதான் உனக்கும் ஆப்பு வந்திருக்கு. கவலையே படாத தங்கம், நீ பண்ணதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு செஞ்சு விட போறாங்க. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரு வந்து பாவங்க ஒரு பக்கம் ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லா உண்மையிலும் ஒரு பக்கம் வெட்ட வெளிச்சத்துல அந்த மனோகர் வந்து ஓப்பனா சொல்லிட்டானே, இப்ப என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்க. மறுபக்கம் நம்ம வெண்பா சொல்லவே தேவையில்ல, அழகு அப்படியே சும்மா அழகுல எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. தேவதை கடவுள் மாதிரி ஒரு பக்கம் வெண்பா. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் தான் அப்பா கூட இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிருப்பாங்க. இப்போ நம்ம அரவிந்த் புதுசாக ஒரு பிளான் பண்ணிருக்காரு. அந்த பிளான்னால நம்ம நிஷா வசமா மாட்ட போறாங்க. நிஷா இதுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஐயோ சாமி இவகிட்ட வச்சே கூடாரா, இவகிட்ட வச்சுக்கிட்டா ஒரே அடியா நம்மள ஓரம் கட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு பயம் வரணும். அந்த பயத்தை கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தும் வெண்பாவும் தான் இருக்கணும். ஏன் எதனால அரவிந்த் கேஸ் எட்டினார் மாதிரி வந்து நம்ம வெண்பா கையில ஒரு புக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அதை போய் நிஷா காலில் போட சொல்றாங்க. நிஷா காலில் போட நிஷா அதை பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க ஒரு பக்கம், ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அந்த அளவுக்கு அந்த புக்கில் இருக்கு சீக்ரெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீக்ரெட் அதெல்லாம் எதுவும் இல்லை, இவங்க கிட்ட எல்லாமே கலெக்ஷன்ல இருக்கு. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இருக்காங்கல்ல, இவங்கள ஆதாரத்தோட ஏதான ஒரு பிரச்சனைன்னு வந்தா பிடிவிடணும் அப்படின்னா நம்ம பேசுறது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நீ போலீஸ் ஆச்சு நடிக்கணும், அதுக்கான காசு எல்லாமே ஒப்பந்தம் எல்லாமே அங்க இருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்து போய் கோர்ட்ல காட்டினா அடுத்த செகண்டே இந்த கேஸ் ஒண்ணுமே இல்லை, இப்படி தட்டி விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே மொக்க கேஸ் தான். அதனால எந்த அளவுக்கு நம்ம எஃபெக்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நாம இதை ஃபர்ஸ்ட் சோழியை முடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காங்க. ஆனா என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே எல்லாம் நீ தான்ப்பா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, ஏது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து மனசும் வேற லெவலுங்க. அவரை மாதிரி தங்கமான மனசும் எங்க போனாலும் கிடைக்க முடியாது. வெண்பாவை பார்த்த உடனே தங்கம் வைரம்னு சொல்லிட்டு போயிட்டு கட்டி அணைச்சிக்கிறாரு. அதே சமயத்தில் ஜட்ஜா வந்தேன்னு, நீ எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். நீங்க எந்த ஒரு தப்பும் செய்யலைன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாக தான் அமையும், நீங்க எதுக்கும் பயப்பட வேணாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே நீ தான்ப்பா எதனா ஒரு வெளிச்சத்தை காட்டணும், அந்த வெளிச்சத்தை மூலியமா நீ தான்ப்பா எதனா ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டின்னு இருக்கோம். அது போல நடக்குமா நடக்காதா, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு புரியாம புரியாத புதிராதான் நம்ம மல்லி தொடர் ஒரு பக்கம் டிங் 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 டிங்னு ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.